பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் உணவு தயாராக இருக்கிறது. சற்று இதெல்லாம் தண்ணி ஏற்பாடு பண்ணுங்க உடனடியாக.
லைனை பார்த்து நில்லுங்க. லைன் கொஞ்சம் முன்னாடி நில்லுங்க. ஏய், ஒருத்தர் பின்னாடி நில்லுங்க.
அந்த மக்களே, கானகத்தில் சென்று தெளிவைத்தோம் அல்லவா?
ஆமா
பயிர்கள் நன்றாக வளர்ந்து மழை பிடித்து தாங்காமல் தாங்கிக் கொண்டு இருக்கிறது.
ஆமா.
அதை எல்லாம் பட்சிகள் வந்து அழிக்கின்றன.
ஏ
அழியாதவாறு நாம காவல் செய்ய வேண்டும்.
ஏ
அதை நம்ம குலாச்சார பிரகாரம் பெண்கள் தான் காவல் செய்ய வேண்டும். அப்படி இருக்க நாம் போய் தாய் தந்தையரிடம் சொல்லிடலாமா?
அப்படியா? அப்படியே ஆகட்டும்.
தாம் தைதார் தன்னே நானே நன்னா ஏ தானே நன்னா தானே தனே நானே நன்னா
தத்தினம் சொல்லைய சொல்லு தாந்தைய தன்னே தன்னே நானே தானே
ஆதத்தினம் தைதை ஏ சொல்லைய சொல்ல
தானே தன்னே நானே
தாம் தைதர் பட்சிகளும் பறவைகளும் ஏ பறவைகளும் பலவிதமாய் வந்து இறங்குதம்மா.
தத்தினம் சொல்லைய சொல்ல தாந்தைய தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே
தினம் தைதை ஏ சொல்ல சொல்லு தாம் தைதை எச்சையுள்ள ரெண்டு மணிப்பூராவும் ஏ மணிப்பூராவும் இந்த மூட கதிரை பொய்யுதம்மா.
அந்த தினம் சொல்லைய சொல்ல தாந்தைய தன்னே தன்னே நானே
ஏ சொல்லமா சொல்லு
தானே தன்னே நானே
தாம் தைதை மாடப்புறா ரெண்டு மயிலினங்கள் ஏ மயிலினங்கள் மதனகவி வந்து பாடுதம்மா.
தினம் ஆமா சொல்லு தாந்தைய தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே
சத்தினம் தைதை சொல்லுமா சொல்லு தாம் தைதை காடப்புறா ரெண்டு கருங்குருவி ஏ கருங்குருவி கனகவி வந்து வாடுதம்மா.
ஆமா சொல்லு எடுத்து சொல்லு. தாந்தைய தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
தினம் தைதை ஏ சொல்லமா சொல்லு. தாந்தையை வண்ணமுள்ள நல்ல செந்தினையை செந்தினையை வளமுடனே தாயே காப்பதற்கு
தத்தினம் தைதை ஆமாஞ்சொல்லு. தாந்தைய தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை ஏ சொல்லமா சொல்லு. ராந்தையர் தங்க என்ன வள்ளி அறை வள்ளி அறை தயவு செய்து புறத்திற்கு அனுப்பும் அம்மா.
ஆமாஞ்சொல்லு. எடுத்து சொல்லு. தாந்தைய தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
தினம் தைதை ஏ சொல்லமா சொல்லு. ராந்தையை ஏழு பேரில் ஒரு பெண் குழந்தை ஏ பெண் குழந்தை ஏ எந்த வித குலத்திற்கு அனுப்பு வேண்டாம்.
ஆமாஞ்சொல்லு. அப்படி சொல்லு. தாந்தைய தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை ஏ சொல்லமா சொல்லு. ராந்தையை பங்கம் ஒன்று ஏ நேராளம்மா ஏ நேராளம்மா பாதுகாத்து தாயே நாங்க இருப்போம்.
தட்டினந்தையை ஆமாஞ்சொல்லு. தாந்தைய தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை ஏ சொல்லமா சொல்லு. ராந்தையை மக்களோட ஏ மனமறிந்து ஏ மனமறிந்து மகளை வனத்திற்கு அனுப்பும் அம்மா.
தட்டினந்தையை ஆமாஞ்சொல்லு. தாந்தைய தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை சொல்லைய சொல்லு. ராந்தையை எங்கிருந்த அந்த பாங்கிகளும் சேடிகளும் இருபுறமும் அம்மனை சூழ்ந்து வர.
தட்டினந்தையை ஆமாஞ்சொல்லு. தாந்தைய தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
ஏ ரத்தினம் தைதை ஏ சொல்லமா சொல்லு. ராந்தையை போக விடை இதையே தாரும் அம்மா ஏ தாரும் அம்மா புனிதமான வனத்தில் காவல் செய்ய.
தட்டினந்தையை ஆமாஞ்சொல்லு. தாந்தைய தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
சத்தினம் தைதை ஏ சொல்லமா சொல்லு. தாந்தை தகதிகதோ திகதிகதோ தா.
தகதிகளோ திகதிகளோ தாதைய தையத்தோ தை.
எங்களை பெற்றெடுத்த அன்னை தந்தையரேகளாய் தாருணம் தண்ணில் சென்றோம் விதைவிதைத்தோம் கதிரும் மாற்றி சங்கையெல்லாம் ஆடப்புறாக்கள் சதுராடி கதிர்வையை கண்டோம் அம்மா.
ஆ. ஆமா.
என்பதற்கா திணை விதைத்தோம் மண்ணுலகில் மானிடர்கள் நகைப்பாரம்மா.
ஆ.
தங்கை என்னும் வள்ளியாரை தாருணம் காக்க அனுப்புவாய் தாயே.
அதாம் தையார் தகதிகதோ திகதிகதோ தாராதைய தையத்தோம் தை செய்யார் தனம் தானே நன்னா தன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நன்னா.
திருவருள்
திருவருள் நங்கை மோகன்னி நாங்கள் சொல்லும் சேதி சற்றே நீயும் உற்றேகலம்மா.
நர்மரடி
எந்த தாயாரே நக்கதிரை நாடி வந்து கிளிகள் கொய்யாமல்
செய்தார்
அம்மான் மறைகள் வந்தள்ளிக்காமல் ஓட்டுவதற்கும் அதுவழி அனுப்புவாயம்மா.
செய்தார்
அருந்தவமும் இருந்து வென்றேண்டா என் அருமை மகளை எந்த விதம் போட்டிக்கு அனுப்புவேன்.
செய்தார்
தங்கை மோகல் ஆகாதென்றால் என் அருமை தாயத்தார் குணமும் காப்பதாரம்மா.
ஆமா செய்தார்
சிங்கம் புலிகள் உரும்பும் வனமலா என் அருமை மகளை எந்த விதம் புறத்திற்கு அனுப்புவேன்.
செய்தார்
சேடிமார்கள் தோல்விரியாமல் என் அருமை தாயத்தை குணம் காக்க வேண்டும்.
செய்தார்
பங்கம் ஒன்றும் நேர்ந்திடாதம்மா என் அருமை தாயை பாதுகாக்க நாங்கள் செல்வோமே.
செய்தார்
நம் தானே நம் தானே நம் தானே நம் தானே நன்னா.
செய்தார்
தாந்தையார் தகதிகதோ திகதிகதோ தாராதைய தையத்தோ தை.
பகலவன்கள் வாங்கி மாறுடனே கூடி நகைமணியாடை பூண்டு நயமுள்ள புனத்திற்கே போக சகல மூவர்களும் கூடி நலமரக்கால்கள் நாட்டி அகமது மகிழ்ந்து சிற்றூர் வேடர் அன்புள்ளவர் ஒன்று செய்தனரே.
ஆமா ஆ. அல்லாம் தையார் தகதிகதோ திகதிகதோ தாராதைய தையத்தோ தை.
செய்தார் தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா அண்ணா.
அலை.
தன்னானம் தானே நன்னா நன்னா தானே நன்னே நன்னா தன்னம் தானானம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
அம்சையாது தூவக்கால் நிறுத்தி அங்கே விலங்கு ரங்க வல்லை போட்டு அங்கே கம்மாலை போல் மாணி நீரவி அதில் களம்பருந்தும் தலை வரவே.
செய்ய தன்னே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
செய்தார் செம்பவாழக்கால் நிறுத்தி அது சிறந்தரங்க வல்லை வரப்பே அங்கே கம்மாலை போல் மாணி நீரவி அதில் களம்பருந்தும் தலை வரப்பே.
ஐ செய்ய தன்னே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
அடே அம்சைதார் மாபாலத்தால் நிறுத்தி அங்கே மாவீரையர் மேல் வரப்பே அந்த மங்கை வள்ளி மீரட்ட அண்ணன் மகிழ்ச்சியுடன் வாரணமைத்தார்.
ஐ அதைய தன்னே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
அடே அம்சைதார் தெற்கு வாழக்கால் நிறுத்தி அங்கே தெற்கிளையர் மேல் வரப்பே அந்த தெய்வ வள்ளி மீரட்ட அண்ணன் மேகி வாரணமைத்தார்.
ஐ அதைய தன்னே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
செய்தார் தங்கத்தாரை நிறுத்தி அங்க தலைகாலெல்லாம் மேல் வளர்ப்பே அந்த தங்கை வள்ளி மீரட்ட அண்ணன் தரமுடனே வாரணமைத்தார்.
ஐ அதைய தன்னே நன்னா தன்னம் தானே நன்னே.
நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
அடே ஆறு செய்தார் வெளியாலையால் நிறுத்தி அங்கே பிரயோஜனம் மணி வரப்பே அந்த வீரவள்ளி கிளி மீறட்ட அண்ணன் கூடாவே வாரண வைத்தார்.
தை அதைய தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
அடே ஆறு செய்தார் பல பலவாயே செய்து அது பரன் மீது தான் பொருத்தி அந்த பாவை வள்ளி கிளி மீறட்ட அண்ணன் பக்குவமாய் பாரண வைத்தார்.
தை அதைய தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
ஆறு செய்தார் ஏதிதானில் பாதம் வைத்து வள்ளி ஏழை மானம் தோறாமல் அங்கே நீதி முறை தவறாமல் கிளி நித்தங்காதிர் கையாமல்.
தை அதைய தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
அதே ஆறு செய்தார் வருத்தமுமில்லாடி வைத்து வள்ளி பாதம் வைங்கோரேடி வைத்து அங்கே பொருத்தமுடன் பாதம் செய்தார் வள்ளி வங்கமுடன் கிளி மீறட்டார்.
தை அதைய தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
அடே ஆர் செய்தார் தெற்கு திசை வாத்திடுவார் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவார் அங்கே பக்குவமாய் பாரண வைத்தார் அந்த பாவை நங்கை கிளி மீறட்டார்.
தை அதைய தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
அதே செய்தார் கை வளையல் கல கலங்க அவன் கனகசாரம் தான் கொடுங்க அவன் இளைய செய்ய தோளைய செய்ய அந்த கங்கை இரண்டும் தான் கொடுங்க.
தை அதைய தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
அடே செய்தார் தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னை நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
தை அதைய தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
அடே ஆம் தைய தகதியதோ திகதியதோ தாராதைய தையத்தோ தை.
தகதியதோம் திகதியதோம் தாராதைய தையத்தோம் தை.
செய்த அன்னமார்களுடன் வள்ளியும் கூடிய அருமையாய் வெகு பெருமையாய் அந்த ஆசையுள்ள பூணும் நேசமுடன் வந்து அடுத்தனர் அங்கே தோர்த்தனர்.
அடே நாதைய தன்னானே நானும் தானே நானே நானா இதனே நானன் இதனம் தானே நானும் தானே நானே நானா இதனே நானன்.
ஏய் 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 தாந்தையர் அன்னமார்களுடன் வள்ளியும் கூடிய அருமையாய் வெகு பெருமையாய் அந்த ஆசையுள்ள பூணம் நேசமுடன் வந்து அடுத்தனர் அங்கே தோர்த்தனர்.
ரை அவளே ரை தாந்தையர் தன்னானம் தானானம் தானே நானான் தானநாம் தனே நானநாம் தனம் தானே நானானம் தானே நானானே நானநாம் தனே நானநாம்
ஐ ஐ ஐ ராம்தையர் தின்னும் முள்ளன் நல்ல செண்பவள கால்கள் நிறுத்தியே அங்கே இருத்தியே நல்ல தங்க ரத்தினத்தால் பரனொன்று அங்கேயே செய்தனர் உண்டு செய்தனர்.
ரை அவளே ரை தாந்தையர் தன்னானம் தானானம் தானே நானானே நானநாம் தனே நானநாம் தனம் தானே நானானம் தானே நானானே நானநாம் தனே நானநாம்
ஐ ஏய் அபே தாந்தையர் மரகத கூணில் கனிகளால் பரன் செய்தனர் உண்டு செய்தனர் நல்ல தங்க ரத்தினத்தால் பரனொன்று அங்கேயே செய்தனர் உண்டு செய்தனர்.
ரை அவளே ரை தாந்தையர் தன்னானம் தானானம் தானே நானானே நானநாம் தனே நானநாம் தனம் தானே நானானம் தானே நானானே நானநாம் தனே நானநாம்
ஏய் அபே தை தாந்தையர் கொஞ்சங்கிளி வள்ளி மாணிக்க கவன் கையில் கோர்த்துமே விரலில் சேர்த்துமே அந்த கோலாகலம் வள்ளி ஆலோகலமாக கூவுறா வனத்தில் கூவுறா.
ரை அவளே ரை தாந்தையர் தன்னானம் தானானம் தானே நானானே நானநாம் தனே நானநாம் தனம் தானே நானானம் தானே நானானே நானநாம் தனே நானநாம்
ஏய் ஆபே தை ராம்தையர் மவனம் தன்னிலே மான்மறை மயிலினங்கள் வருகுதே சகியே வருகுதே அந்த மதரசுகளை பார்க்க என்ன சிங்காரமா தோணுதே கண்ணில் காணுதே.
ரை அவளே ரை தாந்தையர் தன்னானம் தானானம் தானே நானானே நானநாம் தனே நானநாம் தனம் தானே நானானம் தானே நானானே நானநாம் தனே நானனா.
தை அப்படியே தை. தாம் தைதர் நன்னானம் தானானம் தானே நானானே நானனா தனே நானனா தன்னம் தானே நானானம் தானே நானானே நானனா தனே நானனா.
ரை அவடே ரை தாந்தையர் தன்னானம் தானானம் தானே நானே நானனா.
ஏய் அப்படியே
தனே நானனா. தனம் தானே நானானம் தானே நானே நானனா.
டை தாந்தையர் புள்ளி மான்கள் கூட்டம் துள்ளி துள்ளி எங்கே ஓடுதே கூட்டம் கூடுதே அந்த புதுமையான பவளம் என்ன சிங்காரம் தோணுதே கண்ணில் காணுதே.
தனே நானனா. ரை அவடே ரை தாந்தையர் தன்னானம் தானானம் தானே நானே நானனா.
ஏய் ஆமே
தனே நானனா. தனம் தானே நானானம் தானே நானே நானனா.
தை ராம் தைதர் லட்சம் லட்சம் நல்ல பச்சை பசங்கிளிகள் வருகிறே சகியே வருகிறே அந்த எழிலரசிகளை பார்க்க என்ன சிங்காரமா தோணுதே கண்ணில் காணுதே.
தனே நானனா. ஆமா அவடே ரை தாந்தையர் தன்னானம் தானானம் தானே நானே நானனா.
தை ஆமே
தனே நானனா. தனம் தானே நானானம் தானே நானே நானனா.
தை
தனே நானனா.
ராம் தை தகதையதோ திகதையதோ தாராதைய தையத்தோ தை.
தாராதைய தையத்தோ தை.
இவ்விடம் வள்ளிமாதே இயற்றிய வரனில் நின்று ஊற்ற செவ்விதாரலால் தினப்புணம் காத்திருக்கும் நாளில் காவியும் புலித்தோளும் கால் மண்டலம் கையுமாக செவ்விதான் ஆறல் வந்து சில மொழிகள் பயிர்வார் வேண்டே.
ராம் தை தகதையதோ திகதிகதோ தாராதைய தையத்தோ தை.
டபுளாட்டம் செய்யார் தான் அன்னம் தான் அன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னா தன்னம் தனன்னம் தனன்னம் தானே நன்னா தன்னே நானே நன்னா.
ஏ செய்தார்தான் நானும் தான் நானே நானே நன்னான்னா தன்னம் தானே நன்னான்னா தன்னம் தானே நன்னான்னா தன்னம் தனநானம் தானே தானே நன்னான்னா தனனே நானே நன்னான்னா.
அப்படி ஆந்தையார் தேவர் மூவராவர் போற்றும் தெய்வநாதரா நல்லா தெய்வநாதரா அந்த அம்மா முனிவரா நல்லா சிவசுப்ர உமரர் அருள் தலங்கள் சுற்றிய நரதர் வரும் போதில்லை.
ஆ அவை ஏய் ஆ நன்னே நான் நன்னே.